வெயில் கொளுத்தும் ஒரு நண்பகல் வேளையில் சென்னை நகரின் பரபரப்பான ஒரு ஆடம்பர நகைக்கடைக்கு முன்பு ஒரு கருப்பு நிற ஆடி கார் வந்து நின்றது. காரிலிருந்து இறங்கியது பிரகாசமான ஒரு பெரிய தொழிலதிபரான ராஜேஷ். அவரது உடைகளும் தோற்றமும் அகங்காரத்தையும் உலகத்தின் மீதான அலட்சியத்தையும் வெளிப்படுத்தியது. திடீரென்று பணக்காரன் ஆன ராஜேஷைக் கண்டு மக்கள் வியந்தனர். சாலையை கடக்க தயாரான போது கிழிந்த உடையும் ஊன்றுகோலும் கொண்ட ஒரு வயதான மனிதர் அவன் அருகில் வந்தார். ஐயா, மன்னிக்க வேண்டும். எனக்கு கொஞ்சம் பணம் தேவை, என் மனைவிக்கு மருந்து வாங்க வேண்டும் என்று அவர் மெதுவாக கூறினார். ராஜேஷ் அவரை உற்று பார்த்தான், தன் புருவங்களை உயர்த்தி. அந்த நொடி ராஜேஷ் தன் கையை உயர்த்தி அந்த ஆசிரியரின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். அந்த அடியின் சத்தம் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஆசிரியர் சற்று ஆடிப்போனாரானால் கீழே விழவில்லை. தன் ஊன்றுகோலை உறுதியாக பிடித்தபடி அவர் சொன்னார், நான் உன்னிடம் கருணையைத் தவிர வேறு எதையும் கேட்கவில்லை. இந்த பணம் கடவுளின் ஆசீர்வாதம். அது உன் கையிலிருந்து எனக்கு வேண்டாம். பிறகு அவர் மெதுவாக நடந்து சென்றார். அதே வழியாகச் சென்ற ஒரு இளைஞன் தன் மொபைல் போனில் அந்த சம்பவத்தை வீடியோவாக எடுத்து சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டார். பணம் கேட்டதற்காக ஆசிரியரை கன்னத்தில் அறைந்த கோடீஸ்வரன் என்ற தலைப்பில் அந்த வீடியோ காட்டுத்தீ போல் பரவியது. என்ன ஒரு இதயம் இது! பணம் ஒரு மனிதனையும் உருவாக்கவில்லை என்ற கருத்துகளால் சமூக வலைத்தளங்கள் நிரம்பின. அதே நேரத்தில் ராஜேஷ் தன் கண்ணாடி அறையில் அமர்ந்து காஃபி குடித்துக் கொண்டிருந்தான். உதவியாளர் அந்த வீடியோவைப் பற்றி அவனிடம் தெரிவித்தார். ராஜேஷ் அதை பார்த்தபோது அலட்சியமாக பெருமூச்சு விட்டான். ஒரு பிச்சைக்காரன் நாளைக்குள் எல்லாம் அமைதியாகிவிடும். ஆனால் அவன் கணித்தது தவறானது. அடுத்த நாள் காலை பத்திரிகையாளர்கள் அவனது நிறுவனத்தின் கட்டிடத்திற்கு முன்பு திரண்டனர். கேள்விகளுடன் சூழ்ந்த அவர்களை ராஜேஷ் கருத்து கூற விரும்பவில்லை என்று கூறிவிட்டு காரில் ஏறிச் சென்றான். காருக்குள் அவனது தொலைபேசி தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருந்தது. பங்காளிகள் குழு உறுப்பினர்கள், பெரிய வாடிக்கையாளர்கள் எல்லோரும் கூட்டங்களை ரத்து செய்தனர். ராஜேஷ் முதன்முறையாக தனது செல்வம் ஒரு பாதுகாப்பு கவசம் அல்ல என்பதை உணர்ந்தான். அவனது பணத்தால் மன்னிப்பு வாங்க முடியாது. பி ஆர் மேலாளர் ஒரு கோப்புடன் அவனது அலுவலகத்திற்குள் வந்தார். சார், நமக்கு ஒரு பெரிய பிரச்சினை இருக்கிறது, அவர் மெதுவாக கூறினார். ஆஷா மருத்துவ நிறுவனமும் ரஃபி குளோபல் நிறுவனமும் வணிகத்தை நிறுத்திவிட்டன. ஒரு தொண்டு நிறுவனம் அவமானப்படுத்தியதற்காக வழக்கு பதிவு செய்துள்ளது. ராஜேஷ் அதிர்ந்து போனான். மேலாளர் அமைதியாக கூறினார், சார், உங்களுக்குத்தான் நஷ்டம் ஏற்பட தொடங்கிவிட்டது. ராஜேஷ் தன்னையே கேட்டுக்கொண்டான், ஒரு வாத்தியார் காரணமாக எல்லாம் இப்படி மாறுமா? ஆனால் அவனது மனசாட்சி பதில் கூறியது, அது உனக்காகத்தான். எதையும் யோசிக்காமல் நீ தூக்கிய அந்த கைக்காகத்தான். அன்று மாலை ராஜேஷ் சமூக வலைத்தளங்களில் ஒரு அறிக்கையை வெளியிட்டான். நான் மிகுந்த மன அழுத்தத்தில் இருந்தேன். எனது நடத்தை தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் அந்த அறிக்கை கேலிக்கு மட்டுமே உள்ளானது.
எந்த அழுத்தம் ஒருவரை ஒரு ஆசிரியரின் கன்னத்தில் அறையத் தூண்டுகிறது? அறிக்கை வேண்டாம், எங்களுக்கு அந்த ஆசிரியரை பார்க்க வேண்டும் என்று மக்கள் கருத்து தெரிவித்தனர். அதே நேரத்தில் கோயம்புத்தூரில் உள்ள ஒரு பழைய பகுதியில் கார்த்திக் என்ற ஒரு இளைஞன் அந்த ஆசிரியரை பற்றி தேடி அலைந்தான். ஒரு கடையில் உள்ள வயதான மனிதரிடம் பேசிய போது ஆசிரியரின் பெயர் சுரேஷ் என்று அவன் அறிந்து கொண்டான். அவர் ஒரு ஆசிரியராகவும் பிரச்சினைகளை தீர்க்கும் ஒரு நல்ல மனிதராகவும் இருந்தார். கார்த்திக் ஒரு வீடியோவை உருவாக்கி அதில் சுரேஷை கண்டுபிடிக்க உதவுமாறு மக்களிடம் கேட்டுக்கொண்டான். அந்த வீடியோ உடனடியாக வைரலானது. சுரேஷ் மாஸ்டர் ஒரு மறுவாழ்வு மையத்தில் தஞ்சம் புகுந்திருந்தார். நகரத்தில் என்ன நடக்கிறது என்று அவருக்கு தெரியாது. ஆனால் அவரது பெயர் விடியற்காலை சூரியனைப் போல பிரகாசிக்கத் தொடங்கியது. அதே நேரத்தில் ராஜேஷ் மங்கிய முகத்துடன் தன் அலுவலகத்தில் அமர்ந்து சந்தைப்படுத்துதல் அறிக்கைகளை பார்த்தபோது அதிர்ந்தான். மக்கள் அவனது நிறுவனத்தை புறக்கணிக்கத் தொடங்கினர். ஒரு அறியப்படாத நபரிடமிருந்து அவனது மின்னஞ்சலுக்கு ஒரு வீடியோவின் இணைப்பு வந்தது. அது சுரேஷ் மாஸ்டர் ஒரு கதவை உருவாக்கும் பழைய வீடியோ. அந்த வீடியோவில் சுரேஷ் மாஸ்டர் சொன்னது, அகங்காரம் கொள்ளாதே மகனே, பணம் ஒரு நாள் உன்னை உயர்த்துமானால் நீ நினைவில் கொள்ள வேண்டும், இறுதியில் அனைவரும் மண்ணுக்குத்தான் போகிறோம் என்று ராஜேஷ் நினைவு கூர்ந்தான். சிறுவயதில் தன் தந்தையுடன் பட்டறைக்குச் சென்றபோது சுரேஷ் மாஸ்டர் சொன்ன வார்த்தைகள் அவை. அன்று இரவு ராஜேஷ் தன் பெரிய மாளிகையில் தனியாக அமர்ந்திருந்தான். அவன் அந்த வீடியோவை மீண்டும் பார்த்தான். கன்னத்தில் அறைந்தபோது சுரேஷின் பின்னாலிருந்த காரின் கண்ணாடியில் அவன் தனது பிம்பத்தை பார்த்தான். அவனது கண்களில் அகங்காரம், கொடுமை, வெறுமை ஆகியவை இருந்தன. நான் எத்தனை முகமூடிகளை அணிந்தேன், எத்தனை உண்மையான முகங்களை நான் இழந்தேன் என்று அவன் தன்னையே கேட்டுக்கொண்டான். அவனது தந்தையின் வார்த்தைகளை அவன் நினைவு கூர்ந்தான். மகனே, நீ எவ்வளவு பெரிதாகிறாயோ, நீ மக்களை பார்ப்பதை நிறுத்தும்போது மக்கள் உன்னை பார்ப்பதை நிறுத்தத் தொடங்குவார்கள். அடுத்த நாள் காலை ராஜேஷ் ஓட்டுநர் அல்லது உதவியாளர்கள் இல்லாமல் சாதாரண உடையில் சுரேஷ் மாஸ்டரை தேடி நடந்தான். வழியில் ஒரு காபி கடைக்கு அருகில் சென்றபோது சுரேஷ் மாஸ்டர் ஒரு மறுவாழ்வு மையத்திற்கு மாற்றப்பட்டதை அவன் அறிந்தான். பழைய இரும்புக் கதவை திறந்து அவன் உள்ளே நுழைந்தான். ஆசிரியர் ஒரு மர நாற்காலியில் அமர்ந்திருந்தார். அவர் ஜெபமாலையை பிடித்தபடி அருகில் இருந்த மற்றொரு வயதான மனிதரை பார்த்து புன்னகைத்தார். ராஜேஷ் மெதுவாக அருகில் சென்றான். ஆசிரியர் அவனை பார்த்தபோது கோபப்படவில்லை. மாறாக மிகவும் அமைதியாக கூறினார், உன்னை நான் அடையாளம் கண்டு கொண்டேன். ராஜேஷ் தலையை குனிந்து வருத்தத்துடன் கூறினான், நான் இங்கு வந்தது மன்னிப்பு கேட்க மட்டும் அல்ல, நான் உடைத்ததை சரிசெய்ய ஒரு வாய்ப்புக்காகவும் தான். ஆசிரியர் அருகிலுள்ள நாற்காலியை காட்டிவிட்டு கூறினார், உட்காரு, சுயமரியாதையை விற்க முடியாது, ஆனால் இங்கிருந்து அதை கட்டியெழுப்ப முடியும். அவர்கள் இருவரும் அமைதியாக தங்கள் மனதில் இருந்ததை வெளிப்படுத்தினர். ராஜேஷ் கூறினான், நான் மக்கள் முன்னால் உங்களுக்கு செய்தது ஒரு பெரிய தவறு. ஆசிரியர் பதில் சொல்ல தயங்கவில்லை. தண்ணீரால் கழுவினால் மட்டும் போதாது, செயல்களால்தான். நீ உன் இதயத்தை சுத்தப்படுத்த விரும்பினால் நீ கைவிட்டவர்களிடமிருந்து தொடங்கு. ராஜேஷ் ஆச்சரியத்துடன் கேட்டான், நான் எதை கைவிட்டேன்? ஆசிரியர் சிரித்துக்கொண்டே கூறினார், உன்னை சுற்றியுள்ள மக்கள், உன் ஊழியர்கள், உன் பங்காளிகள். நீ அவர்களில் ஒருவன் என்பதை மறந்த அன்று நீ அவர்களுக்கு அநீதி இழைத்தாய்.
அடுத்த நாள் ராஜேஷ் தனது அலுவலகத்திற்குச் சென்றான். அனைவர் முன்னிலையிலும் அவன் கூறினான், நான் தெருவில் அடித்த அந்த மனிதனுக்கு நான் கடமைப்பட்டிருப்பது போல உங்களுக்கும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு மனிதன் என்பது வேலையோ சம்பளமோ அல்லது மதிக்கப்பட வேண்டிய ஒரு ஆன்மா என்பதை நான் மறந்துவிட்டேன். இந்த நாள் முதல் இந்த நிறுவனம் அனைத்தையும் சரிசெய்வதற்கான ஒரு புதிய தொடக்கமாக இருக்கும். கைதட்டல்கள் எதிரொலித்தன. ராஜேஷ் சுரேஷ் மாஸ்டரை பற்றி மேலும் தகவல்களை சேகரிக்க பழைய கோப்புகளை பார்த்தான். அவர் ஒரு ஆசிரியராகவும் தையல்காரராகவும் இருந்தார். ஞானத்துடன் பிரச்சினைகளை தீர்க்கும் ஒரு மனிதர். இந்த சாதாரண மனிதன் ஒரு வகையான ஹீரோ என்பதை ராஜேஷ் உணர்ந்தான். அதே நேரத்தில் ராஜேஷுக்கும் ஆசிரியருக்குமிடையே ஒரு ரகசிய உறவு இருப்பதாக வதந்திகள் பரவத் தொடங்கின. இந்த ரகசியங்களை விசாரித்துக் கொண்டிருக்கும்போது ராஜேஷுக்கு நூறிடமிருந்து எதிர்பாராத அழைப்பு வந்தது. நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது என்று நூறு வருத்தமான குரலில் கூறினார். சுரேஷுக்கு ஒரு மகன் இருந்தானானால் விதி அவர்களை பிரித்தது. அந்த அடி உண்மையில் சொந்த இழப்பைப் பற்றிய ஒரு அழுகைதான். நூரின் வார்த்தைகள் ராஜேஷின் மனதில் தொடர்ந்து சுற்றிக் கொண்டிருந்தன. சுரேஷ் மாஸ்டரின் இழந்த மகனை கண்டுபிடிக்க அவன் முடிவு செய்தான். அவன் காவல் நிலையங்களிலும் அனாதை இல்லங்களிலும் உள்ள பழைய கோப்புகளை பார்த்தான். ஒரு நாள் சுரேஷ் மாஸ்டரின் கண்களைப் போன்ற கண்களைக் கொண்ட ஒரு குழந்தையின் புகைப்படத்தை அவன் கண்டான். ஒரு ஏழைப் பகுதியில் காணாமல் போன ஒரு குழந்தையைப் பற்றிய செய்தியும் அதனுடன் இருந்தது. அவன் அந்த பகுதிக்குச் சென்றான். அங்குள்ள மக்கள் விஜய் என்ற ஒரு இளைஞனைப் பற்றி கூறினர். அவன் ஒரு சிறிய மர வேலை செய்யும் கடையில் வேலை செய்து கொண்டிருந்தான். ராஜேஷ் மர வேலை செய்யும் கடைக்குள் நுழைந்தான். அங்கு விஜய் நின்றிருந்தான். நீங்கள் விஜயா என்று ராஜேஷ் கேட்டான். ஆமாம், நீங்கள் யார் என்று விஜய் கேட்டான். ராஜேஷ் அவனிடம் தன் மற்றும் சுரேஷ் மாஸ்டரின் கதையை கூறினான். அதை கேட்டபோது விஜய் அதிர்ச்சி அடைந்தான். விஜய் கூறினான், நான் என் தந்தையை பார்க்க வேண்டும், எனக்கு முழு உண்மையும் தெரிய வேண்டும். ராஜேஷ் ஒரு புதிய நம்பிக்கையுடன் வீட்டிற்கு திரும்பினான். ராஜேஷ் சுரேஷ் மாஸ்டருடன் தொடர்பு கொண்டு தனது பயணம் பற்றியும் மகனுடனான சந்திப்பு பற்றியும் அவரிடம் தெரிவித்தார். சுரேஷ் மாஸ்டர் மகிழ்ச்சியுடன் அவனை வரவேற்றார். ராஜேஷ் ஏழைகளுக்கு உதவ ஒரு புதிய சமூக திட்டத்தை தொடங்க முடிவு செய்தான். அதில் விஜயையும் சுரேஷ் மாஸ்டரையும் சேர்த்துக் கொண்டான். நகரம் இந்த மாற்றத்தை கவனிக்கத் தொடங்கியது. ஆனால் அந்த பாதை எளிதானதாக இல்லை. ராஜேஷ் எதையோ மறைக்கிறான் என்று வதந்திகள் பரவத் தொடங்கின. ஒரு தனிப்பட்ட சந்திப்பில் ஒரு தொழிலதிபர் கூறினான், இந்த மனிதன் மாறவில்லை, அந்த அடி வெறும் நாடகம். ராஜேஷ் நான்கு புறங்களிலிருந்தும் அழுத்தம் வருவதை உணர்ந்தான். அதே நேரத்தில் சுரேஷ் மாஸ்டரையும் அவரது மகனையும் விட்டு விலகியிரு அல்லது நீ அதற்கு விலை கொடுக்க வேண்டியிருக்கும் என்று ஒரு மிரட்டல் செய்தி அவனுக்கு வந்தது. ஆனால் ராஜேஷ் ஒரு பெரிய பாடத்தை கற்றுக்கொண்டிருந்தான். உண்மை எதுவாக இருந்தாலும் அதைச் சொல்ல வேண்டும். அன்று இரவு விஜயும் சுரேஷ் மாஸ்டரும் அவனது திட்டத்தைப் பற்றி பேச ஒன்றாக அமர்ந்தனர். சுரேஷ் மாஸ்டர் வருத்தமான குரலில் கூறினார், நான் அந்த கோடீஸ்வரனை கன்னத்தில் அறையவில்லை, மாறாக பணம் மற்றும் அதிகாரத்திற்காக அநீதிக்கு உள்ளான அனைவரையும் அறைகிறேன்.
ராஜேஷ் விஜயை பார்த்து கூறினான், நாம் கடந்த காலத்தை விட வலிமையாக இருக்க வேண்டும். நம்மை அழிக்க முயற்சிக்கும் அனைவரையும் விட வலிமையாக இருக்க வேண்டும். அவர்கள் முழு உண்மையையும் வெளியே கொண்டு வர முடிவு செய்தனர். ராஜேஷ் தனது சமூக திட்டத்தில் ஒரு பயணம் மேற்கொண்டான். அவன் தொழிலாளர்களின் முகபாவங்களை நேரில் பார்த்தான். ஒரு மனிதனின் வாழ்க்கையை மாற்றுவதற்கு காரணமாக இருப்பது என்றால் என்ன என்பதை அவன் முதன்முறையாக உணர்ந்தான். அதே நேரத்தில் விஜய் பழைய குடும்ப கோப்புகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தான். ஒரு நாள் தன் தந்தையின் பழைய ஆவணங்களில் வழிகாட்டி என்று பெயரிடப்பட்ட ஒரு மர்மமான நபரைப் பற்றி விஜய் கண்டான். அவர் ஒரு ரகசிய சமூக சேவை அமைப்பின் ஒரு பகுதி என்று கூறப்படும் நபர். அது ஏழைகளுக்கும் தேவை உள்ளவர்களுக்கும் ரகசியமாக உதவியது. ஆனால் அந்த அமைப்பு பழைய அரசியல் போராட்டங்களிலும் ஈடுபட்டிருந்தது. ராஜேஷ் தனது திட்டத்தை ஆதரிக்க சில அரசு அதிகாரிகளுடன் ஒரு முக்கியமான சந்திப்புக்கு தயாராகிக் கொண்டிருந்த போது ஒரு அறியப்படாத நபரிடமிருந்து அவனுக்கு ஒரு எதிர்பாராத அழைப்பு வந்தது. அந்த குரல் அமைதியாக இருந்தது, ஆனால் மிரட்டல்கள் நிறைந்திருந்தது. நீ உண்மைக்கு ஒவ்வொரு அடியையும் வைக்கும்போது நீ ஆழமான ஒரு குழிக்கு அருகில் வருவாய். ராஜேஷ் அதை யாரிடமும் சொல்லவில்லையானால் பொறுப்பு இரட்டிப்பானதாக அவனுக்கு தோன்றியது. நாட்கள் கடந்து சென்றன. ராஜேஷ், விஜய், சுரேஷ் மாஸ்டர் ஆகியோர் தங்கள் குடும்பத்தின் இருண்ட கடந்த காலத்தின் ரகசியங்களை வெளியே கொண்டு வர முயற்சித்தனர். அவர்கள் உண்மைக்கு அருகில் வந்தபோது அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் அதிகரித்தன. ஒரு மாலை விஜய் தன் தந்தையின் பழைய நாட்குறிப்புகளை பார்த்து கொண்டிருந்தபோது வழிகாட்டி கையொப்பமிட்ட ஒரு ரகசிய கடிதத்தை அவன் கண்டான். அந்த கடிதத்தில் ரகசிய கூட்டங்களைப் பற்றி குறிப்பிடப்பட்டிருந்தது. அங்கு ஏழைகளுக்கு உதவ முடிவு செய்த மக்கள் அரசியல் போராட்டங்களில் ஈடுபட்டிருந்தனர். விஜய் ராஜேஷை பார்த்துதான் கண்டறிந்த அனைத்தையும் அவனிடம் கூறினான். ராஜேஷ் கூறினான், இதுதான் நான் பயந்ததுவானால் நாம் பின்வாங்க மாட்டோம், நாம் இந்த வழியை தொடருவோம். அதே நேரத்தில் மிரட்டல் செய்திகள் தொடர்ந்தன. ஆனால் அவர்களுக்கு பயம் குறைந்தது. அவர்களுக்கு முன்னோக்கிச் செல்ல உறுதியான எண்ணம் இருந்தது. அன்று நகரம் அமைதியாக இருந்தது. திட்டத்தின் தலைமையகத்தில் ராஜேஷ் தன்னார்வலர்கள் மற்றும் தேவை உள்ளவர்களின் முகத்தை பார்த்தான். அவனது கண்களில் அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தது. நகரத்தின் மறுமுனையில் வழிகாட்டியின் உதவி காரணமாக விஜய் சந்தேகமான நிதி பரிவர்த்தனைகளை தொடர்ந்து கண்காணித்தான். விஜய் கணினி திரையை பார்த்து கூறினான், இந்த கணக்குகள் நமக்கு தெரிந்த சிலருடன் நேரடியாக தொடர்பு கொண்டுள்ளன. சிலர் திட்டத்திற்கு நன்கொடை அளித்தனரானால் உள்ளே இருந்து அதை அழிக்க முயற்சித்தனர். ராஜேஷ் அதிர்ந்தான். இந்த பெயர்களை நாம் வெளியே கொண்டு வருவோம், நாம் அவர்களை பகிரங்கமாக எதிர்கொள்வோம் என்று ராஜேஷ் கூறினான். அன்று இரவு ராஜேஷ் ஒரு எதிர்பாராத பத்திரிகையாளர் சந்திப்பை கூட்டினான். அவன் அனைவர் முன்னிலையிலும் ஒரு வலிமையான குரலில் கூறினான், நாம் இனி மௌனமாக இருக்க மாட்டோம். எங்களிடம் ஆவணங்களும் ஆதாரங்களும் உள்ளன. நமது மௌனத்தை வாங்க சிலர் நன்கொடைகளை அளித்தனர். பின்னர் உள்ளே இருந்து நமது திட்டத்தை அழிக்க முயற்சித்தனர். அவர்கள் நமது நண்பர்கள் அல்ல, மாற்றத்தின் எதிரிகள். பின்னர் விஜய் ஆவணங்களை திரையில் காட்டினான். பெயர்கள் வெளியே வந்தபோது அமைதி நிலவியது. பின்னர் அது கூச்சலாக மாறியது.
சதித்திட்டங்களில் ஈடுபட்டவர்களில் ஒருவர் தன் அலுவலகத்தில் அமர்ந்து செய்தியை பார்த்துக் கொண்டிருந்தார். அவர் மேசையில் கையால் ஓங்கி அடித்து கூறினான், அவன் அனைத்து வரம்புகளையும் மீறிவிட்டான். அவனை கீழே கொண்டு வருவதைத் தவிர வேறு வழியில்லை. இவ்வாறு அந்த சதித்திட்டம் ஒரு புதிய ஆபத்தான கட்டத்திற்கு நுழைந்தது. பத்திரிகையாளர் சந்திப்பின் அடுத்த நாள் காலை ராஜேஷின் வீட்டில் காவல்துறையினர் வந்தனர். அதிகாரப்பூர்வ நிறுவனங்களை அவமதித்ததாக கூறி ஒருவர் அவனுக்கு ஒரு கைது வாரண்டை கொடுத்தார். ராஜேஷ் அமைதியாக அதை வாசித்தான். பின்னர் காவல்துறையினரிடம் கூறினான், இது நடக்கும் என்று எனக்கு தெரியும், நான் தயாராக இருக்கிறேன். காவல் நிலையத்தில் அதிகாரி கேட்டார், உங்கள் குற்றச்சாட்டுகள் பட்டியலில் தொழிலதிபர்கள் மற்றும் அரசியல்வாதிகளின் பெயர்கள் உள்ளன. நீங்கள் சொன்ன வார்த்தைகளின் தீவிரத்தை நீங்கள் உணர்கிறீர்களா? ராஜேஷ் நம்பிக்கையுடன் பதிலளித்தான், அவர்களுக்கு எதிராக நான் மௌனமாக இருந்திருந்தால் அதன் பயங்கரம் எனக்கு தெரிந்திருக்கும். ஊடகங்கள் கைது செய்தியை பரப்பின. நகரம் மீண்டும் இரண்டாக பிரிக்கப்பட்டது. ராஜேஷை ஹீரோ என்று அழைப்பவர்களும் பிரபலத்திற்காக இதை செய்பவன் என்று குற்றம் சாட்டுபவர்களும். ஆனால் விஜய் மேலும் ஆதாரங்களைச் சேகரித்தான். உண்மையை சொல்லும் பத்திரிகையாளர்களின் உதவியுடன் அவன் உண்மையை வெளியே கொண்டு வந்தான். சுரேஷ் மாஸ்டர் உறுதியுடன் மக்களிடம் கூறினார், நாம் இந்த கதையை ஒரு அடியுடன் தொடங்கினோம். இன்று நாம் அந்த அடிக்கு நீதியின் ஒரு அழுகையால் பதிலளிக்கிறோம். அன்று மாலை ராஜேஷ் தற்காலிகமாக ஜாமீனில் விடுவிக்கப்பட்டான். அவன் வீட்டிற்கு திரும்பியபோது மக்கள் அவனுக்காக காத்திருந்தனர். அவன் நடுங்கிய குரலில் கூறினான், ஒரு தேசம் மௌனத்தால் கட்டப்படவில்லை, உண்மையால் தான் கட்டப்படுகிறது. அந்த வார்த்தைகள் மக்களின் இதயங்களில் ஒரு புதிய ஆற்றலை அளித்தது. ராஜேஷ் களைப்பாக வீட்டிற்கு திரும்பினானால் அவனது உள்ளே அணையாத ஒரு தீ இருந்தது. அவன் தன் அறையில் தனியாக அமர்ந்திருந்தான். அவனது வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் அவன் நினைவு கூர்ந்தான். விஜய் அமைதியாக அவனது அருகில் வந்தான். அவனது கையில் ஒரு புதிய கோப்பு இருந்தது. அவன் மெதுவாக கூறினான், ஒரு அதிகாரியும் திட்டத்தின் முக்கிய நிதியாளரும் இடையிலான ரகசிய உரையாடலின் பதிவை நான் பெற்றேன். அவர்கள் உங்கள் பெயரை அழிக்க ஒரு திட்டத்தை உருவாக்கினர். ராஜேஷ் ஆச்சரியத்துடன் கூறினான், எனக்கு இப்போது எதுவும் ஆச்சரியமாக தோன்றவில்லை. விஜய் கூறினான், மக்களுக்கு இந்த இருட்டில் அவர்களை வழிநடத்த அவர்கள் நம்பக்கூடிய ஒரு மனிதன்தான் தேவை. அதே நேரத்தில் ஒரு உயர் அதிகாரி தன் அலுவலகத்தில் ஒரு உதவியாளரிடம் கோபமாக பேசிக் கொண்டிருந்தார். அவன் கைதிலிருந்து தப்பித்துவிட்டான். அவனை கீழே கொண்டு வருவதைத் தவிர வேறு வழி இல்லை. ஒரு ரகசிய மூலத்தின் மூலம் அந்த செய்தி ராஜேஷுக்கு வந்தது. அவர்கள் மூவரும் நிறைய நேரம் பேசினர். சுரேஷ் மாஸ்டர் நடுங்கிய குரலில் கூறினார், நாம் இப்போது நினைத்ததை விட பெரிய ஆபத்தில் இருக்கிறோம். நீங்கள் அரக்கர்களுடன் போராடுகிறீர்கள். ராஜேஷ் உறுதியாக கூறினான், நாம் இப்போது பின்வாங்கினால் நம்மை நம்பிய அனைவரையும் நாம் வஞ்சித்தவர்களாக இருப்போம். இந்த விரிசல் தொடங்கியது, நாம் இந்த சுவரை முழுவதுமாக உடைப்போம். அப்போது விஜய் ஒரு புத்திசாலித்தனமான திட்டத்தை முன்வைத்தான். ஊழலின் உள்ளே இருந்து ஒருவரின் சாட்சியத்தை வெளியே விடுவது.
அவன் தனது சாட்சியத்தை ஒரு வீடியோவாக பதிவு செய்தான். அது சமூக வலைத்தளங்களில் நேரலையில் ஒளிபரப்பப்பட்டது. நாடு முழுவதும் அதிர்ந்தது. மக்கள் ராஜேஷுக்காக குரல் கொடுத்தனர். ஆனால் புயல் அடங்கவில்லை. அன்று மதியம் ராஜேஷின் ஒரு போலி வீடியோ வெளியானது. அதில் ராஜேஷ் ஊழல் நிறைந்த பணம் மற்றும் ரகசிய பரிவர்த்தனைகளை பற்றி பேசுவது போல காட்டியது. அந்த வீடியோ காட்டுத்தீ போல் பரவியது. ராஜேஷ் தன் அலுவலகத்தில் அமர்ந்து கோபமான முகத்துடன் அந்த வீடியோவை பார்த்தான். அவனது கைகள் மேசையில் உறுதியாக பிடித்திருந்தன. விஜய் பயத்துடன் கூறினான், இந்த வீடியோ போலியானதுவானால் பொதுமக்களுக்கு அது புரியாது. அந்த நொடி ஒரு இளைஞன் கதவில் வந்தான். அவன் ஒரு தயாரிப்பு நிறுவனத்தில் எடிட்டராக வேலை செய்து கொண்டிருந்தான். இந்த வீடியோவை நான் தான் உருவாக்கினேனானால் அது இப்படி பயன்படுத்தப்படும் என்று எனக்கு தெரியாது. மக்களின் எதிர்வினையை பார்த்தபோது உண்மையைச் சொல்ல நான் முடிவு செய்தேன். அவன் அசல் வீடியோவின் நகல்களை காட்டினான். உடனடியாக விஜய் ஒரு புதிய வீடியோவை உருவாக்கினான். அதில் ராஜேஷும் அந்த இளைஞனும் ஒன்றாக தங்கள் கதையை கூறினர். அந்த வீடியோ நேரலையில் ஒளிபரப்பப்பட்டது. ஒரு மணி நேரம் கழித்து காற்றின் திசை முழுவதுமாக மாறியது. அன்று இரவு இந்த சதித்திட்டத்தில் ஈடுபட்டவர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்டார். வழக்கு தொடுக்கும் அலுவலகம் விசாரணை தொடங்கியது. ராஜேஷ் சுரேஷ் மாஸ்டர் மற்றும் விஜயின் அருகில் அமர்ந்திருந்தான். எனக்கு இப்போது எதற்கும் பயமில்லை. நடப்பது என் வெற்றி மட்டும் அல்ல, உண்மையின் வெற்றிதான். சுரேஷ் மாஸ்டர் புன்னகையுடன் கூறினார். ஆமாம், ஒரு நீண்ட இரவுக்குப் பிறகு சூரியன் உதிக்கத் தொடங்கியுள்ளது. அடுத்த நாள் கதை தொடங்கிய பிறகு மிகப்பெரிய மக்கள் போராட்டம் நடந்தது. ஆயிரக்கணக்கான மக்கள் நகரின் ஒரு பெரிய மைதானத்தில் திரண்டனர். மாறிய ஒரு மனிதனை நாங்கள் நம்புகிறோம் என்று எழுதிய பலகைகளை அவர்கள் பிடித்திருந்தனர். ராஜேஷ் ஒரு சிறிய மேடையிலிருந்து கூட்டத்தை பார்த்தான். அவனது குரல் வருத்தத்தால் நிறைந்திருந்தது. தன்னை ஒருமுறை வெறுத்திருந்த மக்கள் இப்போது தனது பெயரைச் சொல்லி ஆர்ப்பரிப்பதை அவனால் நம்ப முடியவில்லை. சுரேஷ் மாஸ்டர் அவனது தோளை தட்டியபடி கூறினார், பார்த்தாயா, அகங்காரம் அழியும்போது இதயத்தின் கதவுகள் திறக்கும். ராஜேஷ் தனது மௌனத்தை கலைத்தான். நண்பர்களே, நான் தவறு செய்த ஒரு மனிதன். நான் ஒரு நாள் அகங்காரத்திற்கு அடிமையாகிவிட்டேன். ஆனால் அந்த அடி ஒரு அர்த்தமில்லாமல் போக நான் அனுமதிக்கவில்லை. அது என்னை வதைத்ததுவானால் அது என்னை விழிப்படையச் செய்தது. அவன் தொடர்ந்தான், இந்த திட்டம் என்னுடையது அல்ல, உங்களுடையது. இதை நீங்கள் உருவாக்கினீர்கள், இதை நீங்கள் பாதுகாத்தீர்கள் என்று நீங்கள் இதை எதிர்காலத்திற்கு கொண்டு செல்வீர்கள். அதே நேரத்தில் விஜய் மற்றொரு அதிசயத்திற்கு தயாராகிக் கொண்டிருந்தான். ஊழல் நிறைந்த அதிகாரிகள் ஏழைகள் மற்றும் சமூக நடவடிக்கைகளுக்கு எதிரான சதித்திட்டத்தில் ஈடுபட்டனர் என்பதை நிரூபிக்கும் ஆவணங்களை அவன் சேகரித்தான். மாலை நேரலை ஒளிபரப்பில் ஆவணங்கள் காட்டப்பட்டன. அந்த குரல் ராஜேஷின் மட்டும் அல்ல, அனைத்து மனிதர்களின் குரலாகவும் மாறியது.
அதன் பிறகு ஊழல் நிறைந்த ஒரு பெரிய தலைவர் ராஜினாமா செய்தார். பழைய கோப்புகளை அதிகாரப்பூர்வமாக விசாரிக்க அரசு உத்தரவிட்டது. அன்று இரவு ராஜேஷ் தன் மேசையில் அமர்ந்த ஒரு சிறிய புகைப்படத்தை பார்த்தான். அது ஆசிரியரை கன்னத்தில் அறைந்த நாளில் அவனது புகைப்படம். அவன் தன்னையே முணுமுணுத்தான், உண்மைக்கு நிறைய விலை கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் அதற்காக வாழ முடிந்தால் அது மட்டுமே தேவை. அந்த இரவு ராஜேஷ் தன் புதிய அலுவலக அறையில் நண்பர்களுடன் கூட்டம் நடத்திக் கொண்டிருந்தான். சுரேஷ் மாஸ்டர் ஒரு மூலையில் அமர்ந்து புன்னகைத்துக் கொண்டிருந்தார். விஜய் வந்த எதிர்வினைகளை சரிபார்ப்பதில் பரபரப்பாக இருந்தான். திடீரென்று ராஜேஷ் தெளிவான குரலில் கூறினான், முதலில் அந்த ஆசிரியரின் கன்னத்தில் அறைய என்னை தூண்டியது என் அகங்காரம் மட்டுமல்ல, ஒருவர் என்னை அதற்காக தூண்டினார். அவர் என் ஒரு வணிகப் பங்குதாரர். அவர் என்னிடம் மக்கள் முன் கருணை காட்டுவது என் பிம்பத்தை பலவீனப்படுத்தும் என்றார். விஜய் அதிர்ச்சியுடன் மூச்சுவிட்டான். சுரேஷ் மாஸ்டர் அமைதியாக கேட்டார், நீ அவர் சொன்னதை கேட்டாயா? ராஜேஷ் தலையை குனிந்து கூறினான், ஆமாம், நான் அந்த நேரத்தில் பலவீனமாக இருந்தேன். பணம்தான் மிகப்பெரிய பாதுகாப்பு கவசம் என்று நான் நம்பினேன். அதனால்தான் நான் மட்டுமல்ல, என் மனசாட்சியும் அங்கே அடிவாங்கியது. சிறிது நேரம் அமைதி நிலவியது. விஜய் கூறினான், என்ன மாறியது? ராஜேஷ் தலையை உயர்த்தி கண்ணீருடன் அவர்களை பார்த்தான். நீங்கள் தான், மக்கள்தான், ஆசிரியர்தான், உங்களால் ஓடிப்போக முடியாத உண்மைதான். என் மனசாட்சி இன்று என்னை வாங்க முயற்சிக்கும் அனைவரையும் விட வலிமையானது. சுரேஷ் மாஸ்டர் அவனது அருகில் வந்து அவனது தோளில் கை வைத்தார். குற்றத்தை ஒப்புக்கொள்வது உன்னை பலவீனப்படுத்தாது மகனே, அது உன்னை சுத்தப்படுத்தும். நீ உன்னையே எதிர்கொண்ட போது நீ சரியான வழியில் இருந்தாய். அந்த நேரத்தில் விஜயின் தொலைபேசி ஒலித்தது. ஒரு குழுவினரின் கைது தொடங்கியதாகவும் அவர்கள் அளித்த ஆவணங்களும் ஆதாரங்களும் அதிகாரப்பூர்வமாக விசாரணைக்காக பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் பொது வழக்கறிஞர் அலுவலகத்திலிருந்து அறிவித்தனர். விஜய் புன்னகையுடன் கூறினான், கணக்குகளை தீர்க்க நேரம் வந்துவிட்டது. ராஜேஷ் மெதுவாக கூறினான், நான் கன்னத்தில் அறைந்த ஆசிரியரை நேரில் பார்த்து மன்னிப்பு கேட்காமல் எனக்கு அமைதி கிடைக்காது. சுரேஷ் மாஸ்டர் கூறினான், அதை நீ சரியான நேரத்தில் செய்வாய். பின்னர் அவர் எழுந்து கூறினார், நினைவில் கொள், நீ செய்த அடி ஒரு தவறு அல்லமாறாக அனைத்து மன்னிப்புகளையும் விட ஆழமான ஒரு பயணத்தின் தொடக்கம் அது. ஒரு வெள்ளிக்கிழமை மதியம் ராஜேஷ் தனது சமூக வலைத்தள பக்கத்தில் ஒரு பதிவை வெளியிட்டான். இன்று மதியம் எனது வாழ்க்கையின் மிகப்பெரிய தவறை செய்த அதே இடத்தில் நான் நிற்பேன். கேமராக்களை அல்ல, உண்மையை நான் எதிர்கொள்வேன். அந்த பதிவு காட்டுத்தீ போல் பரவியது. மக்கள் மணி நேரங்களுக்கு முன்பே அந்த இடத்தில் திரண்டனர். ராஜேஷ் அமைதியாக சாதாரண உடையில் காத்திருந்தான். பின்னர் ஆசிரியர் தோன்றினார். ராஜேஷ் அவனது அருகில் சென்று மரியாதையுடன் குனிந்து அனைவர் முன்னிலையிலும் உரத்த குரலில் கூறினான், குருவே, நான் என் கையால் உங்கள் கன்னத்தில் அடித்தேன். ஆனால் உண்மையை கூறினால் நான் என் மனிதநேயத்தை அடித்தேன், என் மனசாட்சியை மிதித்தேன். அவன் தொடர்ந்தான், நான் உங்களிடம் மட்டும் மன்னிப்பு கேட்கவில்லை. அவமானப்படுத்தப்பட்ட ஒவ்வொரு வயதானவரிடமும், வார்த்தையாலோ பார்வையாலோ அடி வாங்கிய ஒவ்வொரு ஏழை மனிதனிடமும் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அவன் மேலும் அருகில் சென்று ஒரு முழங்காலில் அமர்ந்தான். நீங்கள் அனுமதித்தால் நான் உங்கள் கையில் ஒரு முத்தம் கொடுக்க விரும்புகிறேன்.
ஆசிரியர் ஒரு புன்னகையுடன் அவனது கையை தடுத்து கொண்டு கூறினார், மகனே, அடி மறந்து போகுமானால் இதயத்திலிருந்து வரும் மன்னிப்பை யாரும் மறக்க மாட்டார்கள். எழுந்திரி, நீ மாறிய மனிதன், உனது மாற்றம் மட்டுமே எனக்கு போதும். பின்னர் அவர் தன் கையை ராஜேஷின் தோளில் வைத்து கூறினார், நான் உனக்கு அன்று மன்னிப்பு அளித்தது உனது அகங்காரத்திற்கு பின்னால் ஒரு தவறான இதயம் இருப்பதை நான் பார்த்ததால்தான். இன்று நான் பார்க்கிறேன், அந்த இதயம் திரும்பி வந்துவிட்டது. ராஜேஷ் அந்த ஆசிரியரை கட்டிப்பிடித்தான். நகரம் பல வருடங்கள் நினைவில் இருக்கும் ஒரு காட்சியில் மூழ்கியது. அன்று மாலை ஒரு பிரபலமான பத்திரிகையாளர் ஒரு கட்டுரையை எழுதினார். பணம் சுயமரியாதையை அடித்த நகரில் மனசாட்சி மன்னிப்பு கேட்க வந்தது. அந்த வரலாற்று சந்திப்புக்கு ஒரு வாரம் கழித்து நகரம் ஒரு புதிய முறையில் வாழ்க்கைக்கு திரும்பியது. மரியாதை, அமைதி, மாற்றத்திற்கான மனிதனின் திறனில் உள்ள ஆச்சரியம் இவை அனைத்தும் நகரில் இருந்தது. ராஜேஷ் உண்மையான மாற்றத்தின் அடையாளமாக மாறினான். ஒரு நாள் மாலை ராஜேஷுக்கு ஒரு அவசர அழைப்பு வந்தது. ஆசிரியரை இதய நோய் காரணமாக மருத்துவமனையில் சேர்த்தனர். ராஜேஷ் கார் அல்லது ஓட்டுநர் இல்லாமல் மருத்துவமனைக்கு ஓடினான். ஐசியூவுக்குள் நுழைந்தபோது ஆசிரியர் படுக்கையில் படுத்திருந்தார். அவரது முகம் வெளிரி இருந்தது, ஆனால் அவரது கண்களில் அதே அமைதி இருந்தது. நீங்கள் இப்போது போகக்கூடாது, உங்கள் பிரிவை ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இல்லை என்று ராஜேஷ் கூறினான். ஆசிரியர் சிரித்துக்கொண்டே கூறினார், மகனே, நான் தயாராக இருக்கிறேன். தனது பணியை முடித்த யாரும் போகத் தயாராவார்கள். பின்னர் அவர் அருகில் வர ராஜேஷை அழைத்தார். அவர் அவனது காதில் மெதுவாக கூறினார், பணம் ஒரு மனிதனையும் உருவாக்காதுவானால் நன்மை அதை செய்யும். நீ தொடங்கியதை முடித்து வை. நேற்றைய அகங்காரம் உன்னை மீண்டும் கடத்திச் செல்லாமல் இருக்கட்டும். ராஜேஷ் அழுது கொண்டே கூறினான், நீங்கள் இன்னும் காலம் வாழ எனக்கு முடிந்தால் நான் அதை செய்திருப்பேன். ஆசிரியர் புன்னகையுடன் பதிலளித்தார், வாழ்க்கையை வாங்க முடியாத மகனேயானால் நேர்மையாக வாழ்ந்தால் அதை மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். சில நிமிடங்களுக்குப் பிறகு ஆசிரியரின் இதயம் நின்றது. டாக்டர் ராஜேஷை பார்த்து வருத்தத்துடன் கூறினார், அவர் சென்றுவிட்டாரானால் அவர் முழு திருப்தியுடன் தான் சென்றார். இறுதிச் சடங்குகளுக்கு பிறகு ராஜேஷ் ஒரு சிறிய மேடையிலிருந்து அறிவித்தான், இன்று நான் அதிகாரப்பூர்வமாக சுரேஷ் மனிதநேய அறக்கட்டளையை தொடங்குகிறேன். அது வயதானவர்களுக்கும் தேவை உள்ளவர்களுக்கும் ஒரு நிரந்தரமான திட்டமாக இருக்கும். யாருடைய பெயரோ பணமோ கேட்கப்பட மாட்டாது. அவன் ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தான். இது ஒரு பிராயச்சித்தம் அல்ல, மாறாக ஒரு அறிவுரை. ஒரு மனிதன் எவ்வளவு பெரியவன் ஆவான் என்று எனக்கு கற்றுக் கொடுத்த ஒருவரின் அறிவுரை. மூன்று வருடங்கள் கழித்து ராஜேஷ் நிறைய பேர் விரும்பும் ஒரு பொது நபராக மாறிவிட்டான். அவன் மாற்றத்தின் பிரதிபலிப்பாக ஒரு நகரத்திலிருந்து மற்றொரு நகரத்திற்கு பயணம் செய்தான். அது பணத்தின் பெயரில் அல்ல, மாறாக ஒரு ஆசிரியர் கற்றுக் கொடுத்த மதிப்புகளின் பெயரில். தனது புதிய வீட்டில் ஒரு நாள் மாலை ராஜேஷ் ஒரு பழைய மரப்பெட்டியில் உள்ள பொருட்களை சுத்தம் செய்யும்போது ஒரு சிறிய மஞ்சள் கவரை அவன் கண்டான்.
அதில் சுரேஷ் மாஸ்டரின் கையெழுத்தில் எழுதப்பட்டிருந்தது, எனது மரணத்திற்கு மூன்று வருடங்களுக்குப் பிறகு இதை திற. ராஜேஷ் ஆச்சரியமடைந்தான். அவன் அதை திறந்தான். அதில் சுரேஷ் மாஸ்டரின் கையெழுத்தில் எழுதப்பட்ட ஒரு சிறிய காகிதம் இருந்தது. அதில் எழுதப்பட்டிருந்தது, மகனே, நான் உனக்கு மன்னிப்பு அளித்தது உனது அடியின் பின்னால் ஒரு உடைந்த இதயம் இருப்பதை நான் பார்த்ததால்தான். நீ ஒரு தவறான மனிதனாக இருக்கவில்லை, மாறாக பணத்தில் கிடைக்காத அன்புக்காகவும் புகழில் கிடைக்காத ஒரு அர்த்தத்திற்காகவும் நீ தேடிக்கொண்டிருந்தாய். ஆனால் நினைவில் கொள்ளுண்மையான முடிவு மன்னிப்பு கேட்பதிலோ கொடுப்பதிலோ அல்ல, மாறாக நீ இந்த வெளிச்சத்தை மற்றவர்களுக்கு கொடுப்பதில்தான். நான் இறந்தால் எனது செய்தி இறக்க அனுமதிக்காதே. யாராவது கன்னத்தில் அறைவதற்கு முன்பு யார் என்று கேட்டால் சிரித்துக்கொண்டே சொல், நான் ஒரு கண்ணாடி இல்லாத மனிதனாக இருந்தேன் என்று. ராஜேஷின் கண்கள் நிறைந்தன. அவன் தரையில் அமர்ந்து அந்த கடிதத்தை தன் நெஞ்சோடு அணைத்துக் கொண்டான். அவன் வானத்தை பார்த்து முணுமுணுத்தான், நான் குணமடைந்தேன். ஆனால் குருவே, நீங்கள் என் உள்ளே இருந்து ஒருபோதும் போகவில்லை. பின்னர் அவன் எழுந்து தனது கடைசி பதிவை எழுதினான். இந்த கதை நான் ஒரு ஆசிரியரின் கன்னத்தில் அடித்தபோது அல்லமாறாக வாழ்க்கை என்னை அடித்தபோது, ஆசிரியர் மன்னிப்பு அளித்தபோதுதான் தொடங்கியது. நான் என் கதையை இங்கே முடித்துக் கொள்கிறேன். ஆனால் இதை படிக்கும், பார்க்கும், கேட்கும் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் உங்கள் கதையை தொடங்குங்கள்.